ஒரு ஊர்ல ஒரு பெரிய நாவல் மரத்துல ஒரு குரங்கு ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்துச்சு. மரத்துல இருக்கிற இனிப்பான நாவல் பழங்கள் நிறைய காய்க்குமா. அத குரங்கு தினமும் சாப்பிடுமா. அந்த மரத்துக்கு கீழ ஒரு ஆறு ஓடுச்சாம். அந்த ஆத்துல ஒரு முதலை தினமும் குரங்கு பழம் சாப்பிடுறத பாத்துச்சு. ஒரு நாள் முதலை, குரங்கு அண்ணா, நீ சாப்பிடுற பழம் ரொம்ப ருசியா இருக்குமே, கொஞ்சம் எனக்கும் குடுக்கறியான்னு கேட்டுச்சான். குரங்கும் மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டு நிறைய பழங்களை பறிச்சு கீழே போட்டுச்சான். அன்றிலிருந்து குரங்கு முதலையும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. முதல தினமும் அந்த பழங்களை எடுத்துட்டு போய் தன் மனைவிக்கு கொடுத்துச்சான். முதலையோட மனைவி அந்த பழங்களை சாப்பிட்டு பார்த்துட்டு, அடேப்பா, இந்த குரங்கு தினமும் இவ்வளவு இனிப்பான பழங்களை சாப்பிடுதுன்னா இதோட இதயம் இதை விட எவ்வளவு இனிப்பா இருக்கும், எனக்கு அதோட இதயம்தான் வேணும்னு சண்டை போட்டாளாம். மறுநாள் முதல்ல குரங்கு கிட்ட போய், நண்பா, இன்னைக்கு எங்க வீட்டுக்கு விருந்துக்கு வான்னு ஆசையா அழைச்சிச்சான். குரங்கு ரொம்ப சந்தோஷம், ஆனா எனக்கு தான் நீச்சல் தெரியாதேன்னு சொல்ல, முதல்ல அதெல்லாம் கவலைப்படாத, நீ என் முதுகுல ஏறி உட்காந்துக்கோ, நான் பத்திரமா கூட்டிட்டு போறேன்னு சொல்லுச்சான். குரங்கும் நம்பி ஏறி உட்காந்துச்சு. அவங்க ஆத்துல நடுப்பகுதிக்கு போனப்போ முதல்ல சத்தமா சிரிச்சுக்கிட்டே, ஹா ஹா ஹா, முட்டாள் குரங்கே, உன் இனிப்பான இதயத்தை தான் என் மனைவி சாப்பிட போறான்னு உண்மைய சொல்லிடுச்சான். குரங்குக்கு அதிர்ச்சி. ஆனா அது பயப்படாம உடனே யோசிச்சு ஒரு ஐடியா பண்ணச்சான். ஐயையோ, இதை ஏன் நீ முதல்லயே சொல்லல? நான் என் இதயத்தை உடம்புல வச்சுக்க மாட்டேன். அத நான் எப்போதும் அந்த மரத்துல ஒரு பொந்துக்குள்ள பத்திரமா வச்சுட்டு தான் வருவேன். நீ என்ன திரும்ப மரத்துக்கிட்ட கொண்டு போய் விடு, நான் அதை எடுத்துட்டு வந்து உன் மனைவிக்கு கொடுத்துடுறேன்னு பொய் சொல்லுச்சான். இத கேட்ட முட்டாள் முதல ஆசையில அத உண்மைன்னு நம்பி உடனே திரும்ப மரத்தை நோக்கி நீந்த ஆரம்பிச்சுச்சான். மரம் வந்ததும் குரங்கு ஒரே தாவுல உச்சி கிளைக்கு போய் உட்காந்துச்சான். ஹஹஹா, முதலையே, உனக்கு அவ்வளவு புத்தியே இல்லையா? யாராவது இதயத்தை உடம்புல இருந்து தனியா எடுத்து வைப்பாங்களா? நீ ஏமாந்துட்ட, இது என்னோட புத்திசாலித்தனம், இனிமே இந்த மரத்து பக்கம் வராதன்னு சொல்லி சிரிச்சுச்சான். முதலையும் அசிங்கப்பட்டு தலை குனிஞ்சு ஆத்துக்குள்ள போச்சான். நீதி: ஆபத்து வரும்போது பதறாம புத்திசாலித்தனமா யோசிச்சா எப்பவும் தப்பிச்சுக்கலாம். நன்றி.